ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் samantha பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி மூணு வயசு பொண்ணு மாதிரி இப்போ தோற்றம் அளிச்சிட்டு இருக்காங்க samantha அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மயோசைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான நோயில் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைஞ்சிருந்தா அப்படின்ற விஷயத்தை வெளிப்படையாக சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இதுக்கப்புறம் சினிமாவில் நடிக்க போகிறதும் இல்லை அப்படின்ற விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அந்த வகையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி அவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய நாக சைத்தன்யா கூடயும் டைவர்ஸ் வாங்கிட்டு தனிமையாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவோ அதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஓரளவுக்கு பெட்டராக இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ஹெல்த் அப்படின்ற விஷயத்தை எந்த அளவுக்கு நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும், எந்த அளவுக்கு நம்மளை பார்த்துக்கணுன்ற விஷயத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் அழகாக வந்து சொல்லி அவங்க உடம்பை இப்போ நல்லாவே மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக bikini ஃபோட்டோவோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து photo போட்டிருப்பாங்க. தன்னோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ரகிளாக போயிருந்தாலும் அதுலேருந்து எப்படி ரெக்கவர் ஆகி வெளியே வரணும் அப்படின்ற விஷயத்துக்கு கண்டிப்பாக யோகா, மெடிடேஷன், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹெல்த் கான்ஷியஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இப்போ உருவத்தில் தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு வயசு ஆகக்கூடிய samantha இருபத்தி மூணு வயசு பொண்ணாக இருந்தால் எப்படி இருப்பாங்களோ அந்த அளவுக்கு இப்போ தோற்றம் அளிச்சிட்டு இருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் எல்லாருக்கும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஹெல்த்தை நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. சுகர் அப்படின்ற நோய் எல்லாருக்கும் இப்போ பல பேருக்கு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மயோசைட்டிஸ் என்ற நோய் அதுலேயும் வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் அதே மாதிரி குணப்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் தான். பட் இருந்தாலும் இந்த ஒரு நோயை வந்து மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இன்ன வரைக்கும் லைஃப்பில் சர்வே பண்ணி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் samantha பார்த்தீங்கன்னா இதுலேருந்து சீக்கிரமாக ரெக்கவர் வந்துருவாங்க அப்படின்றதுக்கான ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு அப்படின்ற மாதிரி தான் இப்போ இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த மாதிரி போஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு அட்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்கன்ற விஷயத்துல இவங்க சொல்ல வராங்க. கூடிய சீக்கிரத்தில் இவங்க படத்தையும் நடிக்க போகிறதா இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ வரப்போகிற நாட்களில் samantha இதுக்கப்புறம் நல்ல சினிமாலாம் நடிப்பாங்க, மீண்டும் மழை வருவாங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம இங்கே எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இன்னும் பெட்டராக வேறு என்னென்ன விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன், அதை பற்றி பேசுகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன்.